ஆக்சுவலாக இந்த ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணும்போதோ ஆர் ட்ரிப்புக்குள்ளே இருக்கும்போதோ கடைசி வரைக்குமே மியாமிங்கிறது வந்து பிளான்லேயே இல்லாமல் இருந்துச்சு. திடீர்னு போனேன், சரி ஏன் பண்ணக்கூடாது, ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ் ஆச்சு, ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனில் தான் ஒரே ஒரு நாள் நைட்டுக்காக ஆல்மோஸ்ட் 20,000 ரூபா டு 22,000 ரூபா நான் செலவு பண்ணேன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்ஸு, ஸ்டே, ஃபுட்டு, அப்புறம் அங்கே இருக்கிற ட்ராவல் எல்லாத்தையும் சேர்த்து ஆல்மோஸ்ட் இவ்வளோ வந்திருக்கும். ஏன்னா ஃப்ளைட்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா வந்துச்சு. அப்புறம் அது போக ஹாஸ்டல், அது போக ஃபுட்டு, ஸோ எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணது ஒர்த்தான்னு கேட்டால் டெஃபினட்டாக ஒர்த்து இல்லைன்னு நான் சொல்லுவேன். மயாமி ஒரு நல்ல பிளேஸ், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பட் அது நான் திருப்பி திருப்பி மயாமி போவேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான பீச்சஸ், ஏகப்பட்ட பீச்சஸ் நம்ம இந்தியாவிலேயே இருக்குதுன்னு சொல்லலாம். கோவாவில் இந்த மாதிரி பீச்சஸ் நான் பார்த்துருக்கேன், வியட்நாமில் பார்த்துருக்கேன், ஃபிலிப்பீன்ஸில் பார்த்துருக்கேன். ஸோ மயாமியோடைய ஹைப் அளவுக்கு ஒரு ட்ராவலர் ஃப்ரெண்ட்லியான்னு கேட்டால் கிடையாது.
பயங்கர ரிலாக்ஸ்டாக நிறைய பேர் உட்காந்து பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய மியூசிக் ஓடுது.
ஸோ எல்லாருக்கும் இருக்கிற அதே எக்ஸைட்மெண்ட். ஒரு 6 o'clock ஆச்சுன்னு நினைக்கிறேன். இது இப்போ ஈவினிங் டைம். ஸோ போயிட்டு பீச்சில் போயிட்டு எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்குது, ஊர் எப்படி ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லையும் எக்ஸைட்மெண்ட்லையும் நானும் அப்படியே ஈவினிங் போய் சுற்றி பார்த்தேன். ஓகே, நல்லா இருக்குது, ஆனால் செம்ம அப்படின்னு சொல்ல முடியாது. லைக் வேர்ல்டுலேயே one of the best beaches மயாமின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்தளவுக்கு அது ஒர்த் கிடையாது. வியட்நாமில் இருக்கிற டனாங் கூட இதுக்கு ஈக்குவலாகவோ ஒரு இதை விட நல்லாவே கூட நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் வந்து எனக்கு மயாமியோடைய.
ஸோ என்னுடைய கடைசி நாள் யூஎஸ் ட்ரிப்பில் இன்றைக்கி மண்டே, டியூஸ்டே நைட்டு வந்து நான் கிளம்புறேன். ஸோ இன்றைக்கி வந்து மயாமி வந்திருக்கேன். ஸோ இந்த மயாமி ட்ரிப்பை நான் எப்படி பிளான் பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய வாஷிங்டனில் என்னுடைய வேலை வந்து எனக்கு திங்கக்கிழமையே முடிஞ்சிருது. ஸோ திங்கக்கிழமை முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை வாஷிங்டன்லேருந்து கிளம்புறதா தான் பிளானு. பட் ஸ்டில் வந்து அந்த ஒரு நாள் நைட்டு வந்து நான் வாஷிங்டனில் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். பட் ஸ்டில் வந்து எனக்கு ஒரு ஊரை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அது வந்து மியாமி. ஸோ ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது வந்து ஃப்ளைட்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. ஃப்ளைட்ஸோடைய விலை லைக் 10,000 ரூபா 12,000 ரூபா தான் இருந்துச்சு. பட் அது நான் போடும்போது என்ன, நான் அங்கேருந்து வரும்போது வாஷிங்டன் டு மயாமி 9,000 ருபீஸ் எடுத்துட்டாங்க. மயாமி டு வாஷிங்டன் ஒரு 5,000 ரூபா பக்கம் எடுத்திருக்காங்க. ஸோ 14 ரூபா 15 ரூபா பக்கம் ஆயிடுச்சு இந்த ட்ராவல் மட்டுமே. அது போக வந்து ஸ்டேக்கு வந்து ஒரு 2,200 ரூபா 2,300 ரூபா வச்சுக்கலாம். அப்புறம் ஃபுட்டுக்கு ஒரு 1,000 ரூபா வச்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 20,000 ரூபா பக்கம் செலவாயிருக்கு இது வரைக்கும். இன்னும் மயாமி ட்ரிப் முடியல. ஸோ இன்னும் மயாமி ட்ரிப் முடியல. மேபி நைட்டு சாப்பாடு, காலையில் சாப்பாடு, அப்புறம் ஒரு 2-3 பஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்தா கண்டிப்பாக ஒரு 20,000 ரூபா பக்கம் வந்துடும். நைட்டு எனக்கு தெரிஞ்சு நான் மோஸ்ட் எந்த பார்ட்டிஸ்க்கும் போக மாட்டேன்னு நினைக்கிறேன். சும்மா அப்படியே எங்கேயே சுற்றிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறேன்.
ஸோ மயாமி வந்து டெஃபினட்டாக நான் வந்து சுற்றி பார்த்ததில் எனக்கு ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அது ஒரு நல்ல ஊர். ஆனால் நான் அடிக்கடி போவேனான்னு கேட்டால் கிடையாது. அதுதான் வந்து ஒரு ட்ராவலருக்கும் ஒரு டூரிஸ்ட்டுக்குமான வித்தியாசம். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், ஒரு ட்ராவல் ஃப்ரெண்ட்லி பிளேஸ் கிடையாது. நீங்கள் போகலாம், எல்லாத்தையும் மறந்து ஜாலியாக இருக்கலாம், காசு ஸ்பெண்ட் பண்ணணும்னா நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஆனால் ஒரு ட்ராவலர் ஃப்ரெண்ட்லியான்னு கேட்டால் கிடையாது. ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்காது. உங்ககிட்ட இருந்து எப்படி காசை பிடுங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் பயங்கரமான கிளாமர், பயங்கரமான அட்ராக்ஷன், நைட் கிளப்ஸு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் போகிறா இருந்தால் டெஃபினட்டாக வீக்கெண்டு மட்டும் போங்க, வீக் டே போகாதீங்க. மயாமியில் போய் நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்லாம் நினைக்காதீங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு போகலாம். ஸோ இந்த பீச் ரோடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி மெரைன் டிரைவ் மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா அதோட ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ மயாமிங்கிறது வந்து 2 பகுதியாக இருக்கும். லைக் மயாமி சிட்டி டோட்டலாக சூப்பர் டெவலப்டாக இருக்கும். மயாமி பீச் சூப்பர் அட்ராக்டிவாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லலாம். நான் தங்கியிருந்த ஹாஸ்டல் வந்து ஒன்றும் ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. எனக்கு இந்த ஹோல் ட்ரிப்லேயே ரொம்ப மோசமான ஹாஸ்டல் வந்து வாஷிங்டன் ஹாஸ்டலும் மயாமி ஹாஸ்டலும் தான். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு $220 கேட்டாங்க. ரீஃபண்ட் டெபாசிட் அப்படின்னு சொன்னாங்க. நான் கொடுத்தேன். அப்புறம் திருப்பி எனக்கு அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் எதுவுமே காரணமே இல்லாமல் என்கிட்ட ஒரு $7 எக்ஸ்ட்ரா வாங்கினாங்க. நான் ஆக்சுவலாக டிஸ்கவுண்ட்டில் தான் போட்டேன். பட் அந்த டிஸ்கவுண்ட் சரியாக அவங்க வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணலை. ஸோ ஸ்டில் எனக்கு ஆக்சுவலாக இதை நான் booking.comல பார்க்கும்போது ஒரு $10 $12 ஃபஸ்ட்டு போட்டுருந்துச்சு. சரி $10 $12 நல்லா டீலாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா டேக்ஸுங்கிற இடத்துல வச்சு ஒரு $17 வாங்கிட்டாங்க. ஸோ டேக்ஸ் சரி ஓகே போகுது அப்படின்னு பார்த்தா போய் நின்ன இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு $7 வாங்கிட்டாங்க. அதாவது போச்சு அப்படின்னு பார்த்தா $24 அது கூட சேர்த்து இன்னொரு $20 காஷன் டெபாசிட்னு வாங்கினாங்க. பட் அந்த காஷன் டெபாசிட் திருப்பி கொடுத்துட்டாங்க. பட் ஸ்டில் இதை நான் எவ்வளவோ தூரத்துக்கு முன்னாடியே அவாய்டு பண்ணியிருக்கலாம்.
பட் பரவாயில்ல, சப்போஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்து ட்ராவல் பண்ணுங்கள். இந்த பீச் ரோடு வந்து வீக்கெண்ட்ஸில் பயங்கரமாக இருக்கும். நான் மண்டே நைட்டு மயாமி பீச்சில் சுற்றினேன். ஈவினிங்ஸ் ஓகே, பட் நைட் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. ஒரு வீக்கெண்டில் இருக்கிற மயாமியோடைய பீச்சும் வீக் டேயில் இருக்கிற மயாமியோடைய பீச்சும் டெஃபினெட்லி ஆப்போசிட்டு தான். ஸோ இந்த இடத்துல நான் 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். நான் வந்து மண்டே நைட்டும் டியூஸ்டே மார்னிங்கும் போய் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒர்க் அவுட் பண்ணுற இது எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் போய் எப்போ வேணாலும், சப்போஸ் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் போகலாம். இந்தியன்ஸ் பார்த்தனா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டெஃபினெட்லி ஒரு 4-5 இந்தியன்ஸ் நான் பார்த்துருப்பேன். 4-5 இந்தியன் ஃபேமிலிஸ் பார்த்துருப்பேன். ஸோ யூஎஸில் வேலை பார்க்குற கப்புள்ஸ் ஆர் யூஎஸில் இருக்கிற மென் ஆர் உமன் அப்படியே வந்து வீக்கெண்டு வந்து இங்கே வர்றாங்க, மயாமி பீச் வராங்க, இந்த சவுத் பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வர்றாங்க. அண்ட் ஸோ ஃபிட்னஸ் சம்மந்தப்பட்ட பயங்கர மோட்டிவேட்டட் பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு ஊராக கூட மயாமியை பார்க்குறாங்க. லைக் கிட்டத்தட்ட பாலியும் இதே மாதிரி தான். நிறைய ஆஸ்திரேலியன்ஸ் அண்ட் நிறைய யூரோப்பியன்ஸ் வந்து பாலியில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பயங்கர ஃபிட்னஸ் ஃப்ரீக்ஸாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் இது வரைக்கும் பாலி போனது கிடையாது. மேபி கூடிய சீக்கிரம் போயிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ மியாமியோடைய மெயின் டவுன் வந்து பிரிக்கேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து one of the good residential place. இப்போ இது எப்படி நீங்கள் நம்ம இந்தியா கூட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் கோவா இருக்குது. கோவாவில் பாகா பீச்னு ஒன்று இருக்கும். ஸோ பாகா பீச்சுங்கிறது மயாமி பீச் மாதிரி. ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா லைக் மார்ஜிம், மாந்திரம், பொர்வோரம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரெசிடென்ஷியல் பிளேஸ். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் ரெசிடென்ஷியல் பிளேஸ். அங்கே ஒரு மால் இருந்துச்சு. மால் பக்கத்தில் ஒரு பயங்கர ஜெயிண்ட் வீல் மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த மாலில் ஒரு சூப்பரான ஒரு டீல் வச்சுருந்தாங்க. $10க்கு 5 பொருள் தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எனக்கு தேவையான சாவனர்ஸ், அதாவது எனக்கு தேவையான அது பேர் என்ன, எனக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ இந்த இடமும் ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்ல ஃபுட், அதாவது உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நியூயார்க்கில் என்னுடைய 5 நாளைக்கான என்னுடைய செலவு வந்து ஃபுட்டு செலவு வந்து ஒரு சின்ன கணக்குக்கு 250லேருந்து $300 வச்சுக்கிட்டோம். 5 நாளைக்கு 200 to $200 செலவு பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு நைட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்டோ ஏதாவது ஒரு ட்ரிங்க் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட அந்த $200 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது ரொம்ப மினிமமாக சொல்கிறேன். இது வந்து எனக்கு அங்கே இருக்கிற ஒரு இந்தியன் ஃப்ரெண்டு தான் சொன்னார். ஸோ நானும் பெரிய அளவுக்கு உட்காந்து சாப்பிடல, ட்ரிங்க் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக தெரியல. ஸோ இந்த மாதிரியான இடங்கள், சீ சைடு இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜெயிண்ட் வீல் போகிற வழி ஃபுல்லாகவே வந்து சைடில் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் பார்ஸ் அண்ட் கெஃபேஸாக தான் இருக்கும். ஸோ ஃபுட்டு, ட்ரிங்க்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப காமன் அங்கே. ஸோ அதனால் இது வந்து ஒரு யாட் பிளேஸ் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். துபாயில் இருக்கிற மரீனா மாதிரியே இருக்குது.
ஸோ நான் போனேன், கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்தேன். ஓகே, இதான் மயாமியா, சூப்பர்ப்பா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு மட்டும்தான் நான் என்னுடைய டைமை வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் தூரம் இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு, ஓகே இந்த ஊருக்கு வந்திருக்கோம், இந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு தேவையான ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு என்னுடைய கடைசி நாள் இன் யூஎஸை வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் பார் கான்செப்ட் இங்கே ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் உட்காந்து ஸ்போர்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து மண்டே நைட், இன்னும் ஒரே ஒரு நைட்டு தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து நான் முடிச்சுட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, மண்டே மியாமி சிட்டியை சுற்றி பார்த்துட்டு, இது வந்து மியாமி சிட்டி, இதை முடிச்சுட்டு வந்து மியாமி பீச் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு, பெரிய அளவுக்கு க்ரௌடே கிடையாது. நான் சொல்கிறது வந்து ஒரு 10 மணி, 11 மணி, 12 மணிக்கு பெரிய அளவுக்கு க்ரௌடு இல்லை. பட் வந்து அங்கங்கே ஒரு சில 7-Eleven open ஆகிருக்கும், கொஞ்சம் ஃபுட் கிடைக்கும். ஸோ வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு நான் போய் படுக்க போயிட்டேன். படுக்க போயிட்டு காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் மறுபடியும் பீச் போயிட்டு, ஸோ மேபி அது இதோடைய அடுத்த வீடியோவில் வரும். கொஞ்சம் பீச் போயிட்டு என்னுடைய ரிட்டர்ன் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக என்னுடைய யூஎஸ் ட்ரிப் போகும்போது ரொம்ப ரொம்ப லாங்காக தெரிஞ்சு, அதுக்கு மேபி நான் என்ன ரீசன் நினைக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு சென்டர் சீட்டில் உட்காந்துருந்தேன். எனக்கு சைடில் வந்து லாக் ஆனதுனால ஒரு மாதிரி கன்ஜஸ்டடாக ஃபீல் பண்ணதுனால கூட ரொம்ப லாங்காக ஃபீல் பண்ணேன், ஒரு எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணேன். ஆர் எப்படா இந்த ஃப்ளைட்டு போய் இறங்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தேன். ஆனால் வந்து இங்கே பார்க்கும்போது என்னுடைய ரிட்டர்ன் ஜேர்னி சூப்பர் ஸ்மூத்தாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காக வந்து இறங்கிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஜஸ்ட் லைக் that ஒரு படம் பார்த்தேன், கொஞ்சம் தூங்கினா, இன்னொரு படம் பார்த்தேன், தூங்கினா வந்து இறங்கிட்டேன் துபாய். அப்புறம் துபாயிலேருந்து, ஐ மீன் அபுதாபியிலேருந்து ரொம்ப குயிக்காக வந்து இறங்கியாச்சு. ஸோ யூஎஸில் பெருசாக எந்த இடத்துலையும் நான் வந்து குப்பை பார்க்கல. ஸோ ஓரளவுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸுன்னு தான் சொல்லலாம். பட் ரெகுலராக நான் போன இடத்துக்கே போவேன் அப்படின்னா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அடுத்து வந்து எல்ஏ, சான் ஃப்ரான்சிஸ்கோ அந்த மாதிரியான இடங்கள், LA, San Francisco, Dallas, Texas, Chicago இந்த மாதிரியான ஊர் போய் சுற்றி பார்க்கலான்ட்டு நான் இருக்கேன். அடுத்து எப்போ போவேன்னு தெரியல. மேபி பாஸ்டனும் ஒரு நல்ல ஊருன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் லைனில் இருக்குது. யூஎஸ் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நல்ல ஊர் மாதிரி இருக்குது. ஆனால் காசு செலவு ஆகிறது மட்டும்தான் கொஞ்சம் யோசிச்சா. ஸோ ஒரு சின்ன கணக்குக்கு எனக்கு வந்து என்னுடைய ஸ்டே மட்டும் யாராவது எடுத்திருந்தாங்க அப்படின்னா என்னுடைய 1/3 ஆஃப் the செலவு தான் ஆயிருந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா செலவாயிருக்கும். அதில் 77,000 ரூபா என்னுடைய ட்ராவலுக்கு. இப்போ இந்த மியாமியோடைய லாஸ்ட் மினிட் ட்ரிப்பு, அப்புறம் ஃபிலடெல்ஃபியாவுக்கு போன பஸ் ட்ரிப்பு எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 1 லட்ச ரூபா ஃப்ளைட்டுக்கு மட்டுமே.
1 லட்ச ரூபா ஃப்ளைட்டுக்கு மட்டுமே. அதுக்கப்புறம் வேறு எங்கே செலவாச்சு அப்படின்னா மினிமம் ஒரு 70,000 ரூபா என்னுடைய 15 நைட்டுக்கான ஸ்டேக்கு இருந்திருக்கும். டெஃபினட்டாக 15 நைட்டுக்கான ஸ்டே. ஏன்னா ஆவரேஜாக 3500 ரூபா டு 4000 ரூபான்னு வச்சுக்கிட்டாலே 15 நைட்டுக்கு கிட்டத்தட்ட 70,000 ரூபா பக்கம் ஆயிடுச்சு. மிச்சம் வெறும் 30,000 ரூபா தான் செலவு. 30,000 ரூபானா ஒரு நாளைக்கு 2000 ரூபாங்கிறது ரொம்ப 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 கம்மியான அமௌண்ட் ஃபார் ஃபுட்டு. ஸோ இதுதான் என்னோடய எக்ஸ்பென்ஸ் காஸ்ட்டு. ஸோ 2 லட்சம், 1 லட்சம் ட்ராவல், 70,000 ரூபா என்னுடைய ஸ்டே, மீதி 30,000 ரூபா என்னுடைய ஃபுட்டு, அப்புறம் என்னுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம். பெரிய அளவுக்கு நான் ஷாப்பிங், இங்கே ஷாப்பிங் நான் ரொம்ப விரும்ப மாட்டேன். ஸோ அதனால் ஷாப்பிங் நான் பண்ணலை. தேவையான பொருட்கள் எனக்கு வாங்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பர்ஃப்யூம் கேட்டிருந்தாங்க, ஒரு சிலர் அது வேணும் இது வேணும்னு கேட்டிருந்தாங்க. பட் ஸ்டில் யாரும் எனக்கு பே பண்ணாததுனால நான் யாருக்கும் எதுவும் வாங்கிட்டு வரல. ஸோ ஒரு பீச் சைடில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த ஈவினிங். சும்மா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு மியாமியோடைய டவுன் டவுனை பார்த்துட்டு. ஸோ இந்த பில்டிங்ஸ் வரைக்கும்லாம் நான் கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கம். இது பார்த்தா ஒரு இந்தியன் கப்புள் மாதிரி தான் இருந்தாங்க. கொஞ்சம் ரீல்ஸ் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஜெயிண்ட் வீலில் உட்காந்துட்டு மேலே போய் ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அந்த ஒரு சின்ன ட்ரிப்புக்கு டெஃபினட்டாக ஒரு 1000 ருபீஸ் பக்கம் ஆயிருக்கலாம். ஸோ நான் ட்ரை பண்ணல, சும்மா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு யாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஸோ இது என்னுடைய ரிட்டர்ன் ஜேர்னி. ரிட்டர்ன் வந்து நான் அப்படியே ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்ஸ் வழியாக அப்படியே நடந்து வந்து என்னுடைய ஹாஸ்டல் ரூமுக்கு நான் ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் முடிஞ்சுது என்னுடைய மியாமி ட்ரிப். ஸோ மியாமி முடிச்சுட்டு வாஷிங்டன். இது என்ன மிருகனே தெரில, இது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இது இந்த எனக்கு பேர் தெரில, பட் வந்து அந்த ஊருடைய பூனையும் நாயும் கலந்த மாதிரி இருந்துச்சு. ரக்கூன்ஸா என்னன்னு தெரியல. ஸோ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு யூனிக்கான ஒரு மிருகமாக இருந்துச்சு. ஸோ மியாமி முடிச்சு மியாமிலேருந்து வாஷிங்டன், வாஷிங்டன்லேருந்து ஒரு 2-3 ட்ரெயின் ஏறி வாஷிங்டனில் இருக்கிற டல்லாஸ் ஏர்போர்ட். ஆக்சுவலாக நான் 3 ஏர்போர்ட்டை சுற்றி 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 போனேன் நான். மேபி நீங்கள் இதை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். வாஷிங்டனை சுற்றியே 3 ஏர்போர்ட் இருக்குது. அதாவது பால்டிமோர்னு ஒரு ஏர்போர்ட், வாஷிங்டனில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட், அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரோபோஸ் போயிட்டுருக்கு, ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். ஃபுட்டோ மெடிசனோ ஏதோ ஒன்று டெலிவரி பண்ணுறதுக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ சின்ன சின்ன பாலங்கள் நிறைய இருக்குது. என்னோடய ஈவினிங்கை முடிச்சுட்டு ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கேன். பஸ் ஸ்டாப்பை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு சிலர். ஆனால் பஸ்ஸு எல்லாமே கரெக்டாக வந்துடுது. கொஞ்சம் டிலேவாக இருந்தாலும் பரவாயில்ல, பஸ் எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடுது. அதில் எனக்கு எந்த ஒரு பெரிய சேலஞ்சும் இல்லை. ஸோ வழக்கம் போல் ரிவர் போய் ரிவருடைய 2 சைட்லேயுமே வந்து நல்ல பில்டிங்ஸ், நல்ல லைட் லிட்டப்பாக இருந்துச்சு. ஸோ இங்கே தான் பக்கத்தில் தூரமாக அந்த ப்ளூ கலர் லைட் எரியுது இல்லைங்களா, அது வந்து பேங்க் ஆஃப் அமெரிக்கா ஆஃபீஸ். நான் பேங்க் ஆஃப் அமெரிக்கா ப்ராஜெக்டில் இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ராவலில் எனக்கு விருப்பம் வந்து ட்ராவல் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணேன்.
ஸோ மியாமி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். மியாமி முடிச்சுட்டு வாஷிங்டன் அவன் பால்டிமோர் ஏர்போர்ட்டில் என்னை இறக்கி விட்டான். பால்டிமோர் ஏர்போர்ட்லேருந்து டல்லாஸ் ஏர்போர்ட் போகிறதுக்கு 4 வண்டி மாறி போக வேண்டியது இருந்துச்சு. 4 வண்டினா கிட்டத்தட்ட 3 ட்ரெயின். நடுவில் ஒரு சின்ன டிரான்சிட்டுங்கிறதுனால அந்த இடத்துல நான் அப்படியே நடந்து போயிட்டேன். ஸோ 4 ட்ரெயின் ஏறி அபுதாபி ஃப்ளைட், அபுதாபியிலேருந்து சென்னை ஃப்ளைட். யூஎஸ் ட்ரிப் இனிதே நிறைவடைந்தது அப்படின்னு சொல்லலாம்.